இப்போ நாங்கள் எங்களோட மூத்த விநாயகர் கோயில் கல்யாண மண்டபத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் இந்த ஒரு அன்பளிப்பை கொடுக்க சொல்லி ஒரு உறவு அனுப்பியிருக்காங்க. கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையாண்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரைட், வரவேற்பு பயங்கரமாக கிடக்குவா. ஹாய், கல்யாணம் முடிஞ்சுதா? கடுகரிசியா? என்னங்கோ பிள்ளையாரை படுத்தி வச்சிருக்கு. ஏன்னா அவருக்கு புறாமப்படுவார்ல கல்யாணம் கட்டையிலேண்டு கல்யாணம் தாதா படுத்தி வச்சிருக்கிறேன் உங்களுக்கு. ஆ, எங்க அக்கா ஓடுறீங்க? வணக்கம். ரைட், திருமண நாள் வாழ்த்துக்கள். சாரி, திருமண வாழ்த்துக்கள். சரி, Ashna surprise வந்திருக்கிறோம். ரைட், ஸோ வணக்கம். திருமண நாள் காணும் உங்களுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சிறிய அன்பளிப்பு பொருட்களை வந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட உறவுகள் வந்து தந்திருக்கணும். ஸோ இது இருவர்கிட்டையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ரைட், அண்ணா வெக்கப்படுறார் ரொம்ப. என்ன அண்ணா? ரைட், கல்யாண வீடுன்னு வந்தால் வெக்கங்கள் எல்லாம் இன்றையோட எல்லாம் போயிடணும். இவ்வளோ சபை இவ்வளோ மக்களுக்கு முன்னால் சிரிச்சு கொண்டு டீச்சர் சோமா இருக்கிறீங்களா? கதைக்கிறீங்களா? இல்லை, சரி, சோமா இருக்கிறீங்க. ஸோ இன்றைய நாளில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. இந்த அன்பளிப்பு வந்து கொடுக்க சொன்னது உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? தாங்க, அது சரி, பிரச்சனை இல்லை. அப்போ நான் பிடிக்கவா மாற்றி மாற்றி? ரைட், சரி, இந்த அன்பளிப்பு வந்து உங்களுக்கு யார் தந்திருப்பாங்க?
இந்தியா ஃபாரின்லையா கேட்குறீங்க?
ஃபாரின்ல இருந்து தான். ஸோ ஃபாரின்ல இருந்து உங்களோட நான் சொன்னதான் தெரியுமா?
எந்த சைடில் இருந்துன்னு சொல்லுங்க. மீன்ஸ் அவைய
ஸோ இதில் உங்களை குழப்பத்தான் சொன்னவியல். ஸோ நேரம் காணாது உங்களுக்கும் சாப்பிடல பசியில் இனிப்பீங்கள். நிறைய பேர் போட்டு எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த அக்காவும் பேசி கொண்டிருக்கிறா வந்ததுலேருந்து. ஸோ அதனால் நீங்கள் வந்து நான் கொஞ்சம் கூடிய சீக்கிரமாக முடிச்சிடுவேன். ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பட்டுட்டு போடுவேன். உங்களுக்கு வேண்ட உங்களோட சைடில் உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு அன்பான ஒரு உறவு, உங்களோட பயணித்த ஆசிரியர்களாக கூட இருக்கலாம், இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவர்களாகவும் இருக்கலாம்.
நோ, அப்படி ஒருத்தரும் இல்லை.
அப்படி ஒருத்தரும் இல்லை. சரி, அவங்க இந்த பொக்கே கொடுத்ததுக்கான காரணம் வந்து நீங்கள் வந்து காதல் திருமணமா அல்லது ஃபேமிலியாக செஞ்சு செய்கிற திருமணமா?
Arrange marriage.
Arrange marriage, right. So இந்த பொக்கையை வச்சு நீங்கள் அவருக்கு ப்ரொப்போஸ் பண்ணணுமா, நீங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணணுமா? முடியுமா? இல்லை, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்ன்றார். வேண்டாமா அண்ணன் என்ன செய்வோமா? ரைட், ப்ரொப்போஸ் பண்ணட்டுமா? தந்து விட்டாக்கெல்லாம் சொல்ல சொன்னவியல். ஒரு சின்ன போ தந்து விட்டாக்கள் இதை கொடுத்து மாறி மாறி ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்ண சொன்னவியல். சரியா? ரைட், பண்ணுங்க. என்ன இது, அண்ணனும் வெக்கப்படுறா, அக்கா டீச்சரும் வெக்கப்படினும்.
சரி, நீங்கள் அங்கே கொடுக்கல, அவ்வளோ. இதுதான் ப்ரொப்போசல், எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க சரியா? ஏன்னா ஆள் வந்த உடனே சொல்லிட்டார், ரே எல்லாம் வேண்டாம் வண்டி கொண்டேன்னு. சரி, அண்ணிட பேர் என்ன?
கிரி.
கிரி. சரி, இங்கே அவையில் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்?
எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. டீச்சர் தான் கதைப்பானர், நான் அணிஞ்சால வரேன். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளோட எப்படி கதைப்பான்னு தெரியும் எங்களுக்கு. இங்கே வந்த உங்களுடைய திருமணத்தை கலந்து கொண்டு அனைவருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயம் தூரத்துலேருந்து சரி இங்கேருந்து சரி வந்து எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மனமார நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
ரைட், மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, நான் பசியில் நிற்கணும் போல, பாவம் தானே, என்ன குழப்ப வேண்டாம். சரி தாங்க அந்த பிரேம. ரைட், இந்த பிரேமில் உங்களுக்கு கொடுத்தாலோட விவரங்கள் மற்றும் இந்த அன்பளிப்பு இருக்கும். அதில் உள்ள கவிதையை நீங்கள் எல்லாம் வாசிக்கணும். அப்படிங்க ரைட், அதை எடுங்க எங்களை. ரைட், இதை தாங்க.
இது தாங்க வச்சிருக்கேன், நீங்கள் வாசிங்க.
அந்த வீடியோ லைனில் இருக்கிற அனுப்பிவிட்டார்கள் குறைக்காதீங்க, பாவமாக இருக்கு அவையில பார்க்கவன். நிறைய குழப்பம் சொன்னவையல்.
டீச்சர்ஸ் மீன்ஸ் டீச்சர் என்று சொன்னீங்களே ஃபாரின்ல, அப்படி ஒருத்தர்
டீச்சராகவும் இருக்கலாம், உறவுகளாக நான் சொல்கிறேன். வந்த உடனே என்ன நான் சொல்கிறது, இவையெல்லாம் தந்தது.
ஒரு ரெண்டு மாமாக்கள் இருக்கிறேன். பட் அவிகளுக்கு கொஞ்சம் வயது, இப்படி யோசிக்க வேண்டாம். பெரியம்மாண்ட அண்ணா ஒரு ஆள் இருக்கிறார், சம்டைம்ஸ் அவராக இருக்கலாம்.
பெரியம்மாவோட அண்ணாவா? பெரியம்மாவோட அண்ணாவா?
பெரியம்மாட மகன்.
ஸோ பெரியம்மாவோட மகன். ரைட், சரி, ஓகே. நீங்கள் பாருங்களேன், தெரியும் யாருன்னு.
ஓப்பன் பண்ண
இல்லைங்களே,
அண்ணா தான்,
யாரு அண்ணா என்ன?
அண்ணா தான்.
ஸோ அவங்க நிறைய குழப்பம் சொன்னவேல், உங்களை பார்க்க பாவமாக இருக்குது. சரி, இதில் உள்ள வாழ்த்துக்களை வந்து நீங்கள் வாசிக்கணும்.
அண்ணா நீங்கள் உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்கு, நீங்கள் எனக்கு நான் நானும் இங்கிலீஷ் டீச்சர் தான், தமிழ் தெரியா?
இல்லை, எனக்கு தமிழ் வாசிக்க வராது, பிள்ளை பிள்ளையா வாசிப்பேன், அதில் ஒன்றும் தெரியல.
நீங்கள் வாசிங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு ஒரு டீச்சர் இதில் வாழ்த்து பாடல் வாசிச்சா தெரியுமா, அவ்வளோ அழகாக இருந்தது.
அவ தமிழ் டீச்சர்.
சரி, அண்ணன் வாசிப்பார், அண்ணன் வாசிக்கிறீங்களா? ரைட். பூ என்ற ஓர் எழுத்து, நான் இப்படித்தான் வாசிப்பேன், நல்லா இருக்கா? ரைட். பூ என்ற ஓர் எழுத்து, நார் என்ற இரண்டெழுத்து சேர்ந்து பூமாலை என்ற மூன்றெழுத்தாகி, கழுத்து என்ற நான்கெழுத்தில் விழுந்து, திருமணம் என்ற ஐந்தெழுத்தில் நிச்சமித்து, முதல் இரவு என்ற ஆறெழுத்தில் அறிமுகமாகி, குடும்ப வாழ்வு என்ற ஏழு எழுத்தில் ஏழு எழுத்தில் நுழைந்து, என்றும் இன்பம் என்ற எட்டெழுத்தில் வாழ்ந்து, தாய் சேய் தகப்பன் என்ற ஒன்பது எழுத்தாக உருவாகி, பல்லாண்டு காலம் வாழ என்றும் என் பல்லாண்டு காலம் வாழ் என்ற பத்தெழுத்தில் நிலைக்க இணை சேரும் இரு நெஞ்சங்களுக்காகவும் வாழ்த்துவோர் அண்ணன் அண்ணா பிரேம், அண்ணியாகிய அக்கா வவா மற்றும் பிள்ளைகள் சபீனா, விஷ்ணுயன், ரக்ஷனா. ஓகே, சரியா?
மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிகள்.
நீங்கள்?
அண்ணா, அண்ணி மற்றும் அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் thanks. Thank you so much.
நன்றி. எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாங்க. எப்போதும் இந்த வாழ்த்துக்கள் வந்து ஒன்றிலிருந்து பத்து மட்டும் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கணும். இந்த வாழ்த்துக்களுக்கு ஏற்ற போல சந்தோஷமா வாழணும்னு சொல்லி அவங்களும் வந்து உங்களை வாழ்த்துக்களை தெரிவி சொன்னவேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சந்தோஷமா சிரிச்சு இந்த முகத்தோடைய இப்போ எனக்கு அடிக்கிற மாதிரி தான் பார்க்குறேன், பிரச்சனை இல்லை, வழங்குறது வழக்கம் தானே. என்ன ப்ரோ? சரி, டீச்சர் அடிக்கிற மாதிரி தான் பார்க்குறா அவன். என்ன கெதியண்டு போங்கடா அங்கே அவரை சொல்லி கேட்குது எனக்கு விளங்குது. வந்த உடனே தான் போடுறேன் அந்த அக்கா என்ன. சரி, இதில் வேற யாரும் சொல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்க இருக்கிறீங்களா? ஓகே தானே? ரைட். யாரும் வாழ்த்துக்கள்? டபுள் ஓகே எல்லாருக்கும். சரி, இது போன்ற நிகழ்வுகளுக்கு Ashna surprise M G சந்துரங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சந்தோஷம் தானே? அதில் ஐம்பதாயிரம் ரூபா காசு இருக்குது, ரெண்டு பேர்ட்ட பேர்லேயும் பேங்கில் போடுங்க. போயிட்டு வரோம். ஓகே தானே?
Thank you so much Anna. Thank you.
நன்றி. நீங்கள்?
நன்றி நன்றி.
நன்றி. ஓகே, போயிட்டு வரோம் எல்லாருக்கும். அக்கா வாங்க.
இல்லறம் என்னும் நல்லறத்தில் இணைந்தோங்கி இல்வாழ்வு காணும் நன்னாள். ஆரணம் மறையோரோத அக்கினி சாட்சியாக, ஆரணம் மறையோரோத அக்கினி சாட்சியாக,
இப்போ நாளைக்கு ஒரு சாங் ரிலீஸ் ஆகுது, சன்னதி பாட்டு ஆல்பம் படம் எடுக்கிறோம். சன்னதி தேரறிஞ்ச வரலாறு.
சீர்புகழ் வாழ்த்தொலிகள் திசையெங்கும் ஒலிக்க ஒலிக்க, சீர்புகழ் வாழ்த்தொலிகள் திசையெங்கும் ஒலிக்க ஒலிக்க, பார்புகழ் கிரிராஜ் பைந்தமிழ் செல்வி ஜீவிதா கழுத்தில், பார்புகழ்
மெக் எடுத்து கொடுத்துருக்காங்க. மெக் எடுத்து நீங்கள் ம்
முடியுதுதான். பொற்தாலி பூட்டி நல்ல கற்பை மனையாளாக்கி, பொற்தாலி பூட்டி நல்ல கற்பை மனையாளாக்கி, இல்வாழ்வில் இணைந்து துணை பிரியாது வாழ்க, இல்வாழ்வில் இணைந்து துணை பிரியாது வாழ்க. ஈருடலும் ஓர் உயிராய் இருமனமும் ஒரு மனதாய், ஈருடலும் ஓர் உயிராய் இருமனமும் ஒரு மனதாய், வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி பெற, வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி பெற, ஆள் போல் கிளை பரப்பி அருகு போல் வேறும் ஊன்றி, ஆள் போல் கிளை பரப்பி அருகு போல் வேரும் ஊன்றி, பால் போல் தூய்மை பெற்று பன்னூறு ஆண்டு காலம், பால் போல் தூய்மை பெற்று பன்னூறு ஆண்டு காலம், கண்ணனும் ராதையும் போல் கனிமணம் புரிந்து நீவி, கண்ணனும் ராதையும் போல் கனிமணம் புரிந்து நீவி, பதினாறு பேரும் பெற்று பல்லாண்டு வாழ்க, பதினாறு பேரும் பெற்று பல்லாண்டு வாழ்க. வாழ்த்தி வழங்குபவர்கள் அதிபர், பிரதி அதிபர்கள், உப அதிபர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், கிளிநொச்சி மகா வித்தியாலயம்.